பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்ய தேவையான பொருட்கள். இது வந்து ஒரு பேச்சுலர் ரெசிபிங்க. அதாவது மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டு ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ரொம்ப சுவையான சிக்கன் ஐட்டம் தான் இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன். கடாயில் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமா வெங்காயத்தை போட்டு அது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பை போட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் அது கூட சிகப்பு மிளகாயும் போட்டு வதக்குங்க. சிகப்பு மிளகாயும் நல்லா வதக்குனதும் அதுக்கப்புறமா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் துண்டுகளை போட்டுருங்க. அதுக்கு தேவையான உப்பை போட்டு சிக்கனை நல்லா பிரட்டி விடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் சிக்கனுடைய கலர் மாறுற வரைக்கும் நல்லா பிரட்டி விடுங்க. இந்த சிக்கன் வேகிறது முழுக்கவே இந்த வெங்காயத்தை பேஸ் பண்ணி தான். அதனால் வெங்காயத்தில் இருக்கிற ஈரம் மட்டுமே போதும். சென்னை மாதிரி பெருநகரங்களில் வாழும் பேச்சுலர்களுக்கு இந்த ஐட்டம் ஒரு வரப்பிரசாதம். நிறைய இஞ்சி பூண்டு தேங்காய் சோம்பு பட்டை லவங்கம்னு எல்லாம் போட்டு செய்கிற சிக்கனை விட எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக சின்ன வெங்காயத்தில் வதங்குற அந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் ரொம்பவே சுவையாக இருக்கும். பார்க்க இவ்வளவு சிம்பிளாக இருக்குது, இதில் டேஸ்ட் அந்தளவுக்கு இருக்குமான்னு நினச்சி பயந்துடாதீங்க. உண்மையிலேயே பிரமாதமான டேஸ்ட்டு. இதை நீங்கள் ஒரு முறை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இது வந்து சாம்பார் சாதத்துக்கோ ரசம் சாதத்துக்கோ கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிறந்த சைடிஷ்.
சிக்கன் நல்லா வெந்ததும் அதில் எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிக்கும். அதுதான் பதம். எண்ணெய் எப்போ பிரிய ஆரம்பிக்குதோ அது சிக்கன் நல்லா வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சுவையான பள்ளிப்பாளையம் சிக்கன் தயார். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ப்ளீஸ் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஃபேஸ் பண்றதுக்கே ரொம்ப சங்கடமா இருக்குடி. ம், முதல்ல அவ ஃபேஸ போய் சாரி கேளு, சரியா?